Welcome to Sasi media. So இன்னைக்கு ரெண்டு ப்ரோமோக்கள் வந்திருக்கு. ரெண்டு ப்ரோமோக்கள் தாண்டி லைவில் சில விஷயங்களும் நடந்திருக்கு. இது எல்லாத்தையுமே தான் பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் அவர் வந்து என்னதான் அவங்கள தனித்தனியாக ஆட சொன்னாலும் குரூப்பாக தான் ஆடுறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அது ரொம்ப நாளாகவே அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏய், தனித்தனியாக போய் ஆடுங்கடா, இண்டிவிஜுவல் கேம் தாண்டா பிக் பாஸ், குரூப்பாக ஆடக்கூடாது அப்படிங்கிறத பல தடவை அன்பு கேங்கையும் வறுத்து எடுத்தார், வம்பு கேங்கையும் வறுத்து எடுத்தார். ஆனால் இவனுங்க கேட்காம இப்பயும் குரூப் கேமாக தான் ஆடி வந்தார். சரி, இந்த வாரம் டாஸ்கில் என்ன குரூப்பாக விளாண்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிரின்சிபாலாக இருக்கட்டும், திவ்யாவாக இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே குரூப்பாக தான் ஆடிட்டு இருந்தாங்க. பல இடங்களில் பிரின்சிபால் வந்து திவ்யாவுக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது கண்டுக்காத மாதிரி தான் இருந்தார் பிரின்சிபாலு. அதே போல் பெஸ்ட்டு கொடுக்கறது அது எல்லாமே வந்து சாண்ட்ரா வந்து அவருக்கு தான் தூக்கி கொடுத்தாங்க. அது ஒரு குரூப்பு, அதை கேட்பாரான்னு தெரியல. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸோடைய பிளேயில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா குரூப்பாக தான் விளாண்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் இண்டிவிஜுவலாக எந்த ஒரு விஷயமும் பண்ணலை அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு ஸ்கூல் டாஸ்க்கு அப்படின்னா டீச்சரை பழி வாங்குறது மட்டுமேவா இருக்கும்? ஷூவை திருடி ஒளிச்சு வைக்கிறது, வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்கிறது, வார்டன்ட்டை ஒம்பளக்கிறது. ஓகே, குரூப்பாக நீங்கள் இதை எல்லாமே பண்ணீங்க. தனித்தனிவாக இண்டிவிஜுவலாக நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்கூலில் நம்மளாம் ஸ்கூல் படிக்கும்போது எல்லாம் குரூப் பசங்களோடய பண்ணிகிட்டு இருப்போம். அந்த விஷயங்கள் தனியாகவே பண்ணுவோம் இல்லையா? ஒரு பையனுக்கு இன்னொரு பையனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு பையன் இன்னொரு பொண்ணை பார்ப்பான், அந்த பொண்ணை இன்னொருத்தவன் பார்ப்பான், இந்த மாதிரி நிறைய இருக்கும். டீச்சர்கிட்ட பெஸ்ட்டுன்னு வாங்குறதுக்கு போராடுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸ்கூலுக்கு லேட்டாக போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் இதை எல்லாத்தையுமே தவற விட்டுட்டு குரூப்பாக இவங்க வந்து ஒரே விஷயத்தை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் ஃபஸ்ட்டு ப்ரோமோவிலேயே ஹைலைட் பண்ணி காமிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த பிளரில் ஒவ்வொரு விஷயமா வந்து போகுது. அதில் விக்ரம் ப்ளஸ் சுபிக்ஷா இவங்க ஒரு குரூப்பாக விளாண்டாங்க அப்படிங்கிறத அதை காமிக்கிறாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமருதீன் அரோரா இவங்களும் வந்து குரூப்பாக தான் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நைட்லாம் போய் நின்றுட்டு மைக்கை கைட்டி வச்சுட்டு டாஸ்க் நடக்கும்போது ஃபஸ்ட்டு டேவே பேசிக்கிட்டு இருக்காங்க, பாட்டு எழுதுறது, இந்த மாதிரி ஒரு ப்ளே போச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கமருதீன் ப்ளஸ் இவங்க பார்வதி. மேபி இது வந்து பார்வதி இந்த வாரம் குரூப்பாக அந்த டாஸ்க்கு தான் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமையும் திங்கக்கிழமையும் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் போணுச்சு. அவங்க சேர்ந்து பேசிக்கிட்ட விஷயம், அந்த ரூமில் சீக்ரெட் ரூமில் இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் மேபி கேள்வி கேட்கப்படலாம் அப்படிங்கிறது தான். அதன்படி பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி காமிச்சது எஃப்ஜே மட்டும்தான். எஃப்ஜேவையும் இவங்க வியானாவையும் தொடர்ந்து காமிச்சிட்டு வீட்டு தலைன்னு ஒருத்தர் இருந்தாரே தேடி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி உள்ளே போயிட்டு ரெண்டாவது ப்ரோமோவில் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்வதி கிட்ட தான் எல்லா கேள்விகளுமே வந்து இன்றைக்கி நிறைய பார்வதி கிட்ட தான் கேட்டிருக்காரு. அதில் பாராட்டுகளை கொடுத்துட்டு தான் இந்த கேள்விகளை ஆரம்பிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா, இந்த கிச்சனுக்கு நீங்கள் தனியாக நின்று கஷ்டப்படுறீங்களே அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை ஹைலைட் பண்ணியே சொல்லியிருக்காரு. நம்ம அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அவங்க தனியாக நின்று கஷ்டப்பட்டது தான் இந்த வாரம் வந்து பார்வதி மேலே நிறைய பேருக்கு ஒரு பரிதாப உணர்வை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதை தான் அவர் அங்கே பிடிச்சிக்கிறாரு. நீ என்ன பண்ணுன, உன் கையில் அடிபட்டுடுச்சு, நீ டாஸ்கில் இருக்க ஓகே, வீட்டு தலையாக நீ ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பாலை எடுக்கணும்னு பார்வதி சொன்னாங்க. அப்போ நீ என்ன, அப்போ வந்து என்ன சொன்னா பாலை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த பால் விஷயத்தை பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதில் ஒரு விஷயம் இருக்குது. அப்போ நான் வீட்டு தலையாக இந்த பாலை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ரூலை நீ போட்ட, கரெக்டாக வியானுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாலில் வீட்டு தலையாக ரூல் போட்டல. இப்போ பார்வதி சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தனியாக கஷ்டப்படுறாங்களே, நீ வீட்டு தலையாக என்ன பண்ண அப்படின்னும் போது நான் குழம்பி போயிட்டேன் சார். நான் குழம்பெல்லாம் இல்லை, அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற உன் எண்ணம் தான் அங்கே மேலோங்கி இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் கையை கூட வெட்டிக்கிட்டோம், அவங்க தனியாக நின்று கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறது தான். அதுலேயும் நீ போய் ஒரு வார்டனாக இருந்துக்கிட்டு ஸ்டூடெண்ட் கூட இருந்து அந்த ஒரு மொட்டை கடுதாசி எழுதுனல்ல, மொட்டை கடுதாசி, அதை தான் அவர் அங்கே ஹைலைட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, அடுத்து வந்த விஷயத்தில் அந்த சாருக்கு இவங்களுக்கும் அந்த ஒரு மொட்டை கடுதாசி வந்துச்சு, அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னும் போது அவன் வந்து அப்படியே குழம்பி போய் நிற்கிறான். உண்மை என்னன்னா அவனும் சேர்ந்து தான் எழுதுனது, திவ்யா தான் எழுதுனாங்க. அப்பா இந்த வாரம் திவ்யாவுக்கு ரோஸ்ட் இருக்குடா அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. ஏன்னா மொட்டை கடுதாசி அப்படிங்கிறதே வந்து ஒரு தப்பான விஷயம்தான். மேபி அதுக்குள்ள பார்வதிக்கும் ரோஸ்ட் இருக்கலாம், ஆனால் அந்த கான்செப்டே ரொம்ப தப்பான ஒரு விஷயம்தான். ஸ்கூலுக்குள்ளேயா இருக்கட்டும், எங்கேயுமே இருக்கட்டும், அது என்னன்னா ஒருத்தவங்களை கேவலப்படுத்துறதுக்காக எழுதப்படுற ஒரு விஷயம். மூஞ்சிக்கு முன்னாடி பாராட்டலாம், ரொம்ப கேவலமாக ஒருத்தவங்களை கேவலப்படுத்தணும் அப்படின்னா அந்த பாத்ரூம் சோல்ற எழுதுறோம் இல்லையா, பாத்ரூம் சோறில் எழுதுகிற ஒரு விஷயமும் இந்த மொட்டை கடுதாசியில் வர்றதும் ஒன்று தான். ஒருத்தவங்களை அவ்வளோ கேவலப்படுத்துறதுக்கு தான் அதை எடுக்கணும். மேபி அதை தான் அவர் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, எல்லாருக்குமே ரோஸ்ட் இருக்குது, அந்த கடுதாசி எழுதுன எல்லாருக்குமே ரோஸ்ட் இருக்குது. ஆனால் அதை தாண்டி அதை ஏன் இப்படி எடுத்துகிட்டு போனீங்க அப்படிங்கிற ஒரு சில கேள்விகளும் இருக்கும். அடுத்தடுத்த ப்ரோமோக்களில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரி, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.